ஓம் சாந்தி. நான் அந்தர்முகியாக இருக்கும் ஆத்மா. நான் முதல் டிவிஷனுக்கு அதிகாரி ஆத்மா. நான் சங்கல்பம் என்ற பொக்கிஷத்தில் சிக்கனத்தின் அவதாரமாக இருக்கும் ஆத்மா. நாம் இப்போது அந்தர்முகியாக ஆகின்றோம். வாயினால் எதுவும் பேசாமல் இருக்கின்றோம். ஒவ்வொரு காரியத்தையும் நாம் அமைதியாக செய்கின்றோம். பாரதத்தின் பானை வைர வைடூரியங்களால் நிரம்ப பெற்றதாக இருந்தது. கோபம் என்ற பூதத்தின் காரணத்தால் காலியாகிவிட்டது. இந்த பூதங்கள்தான் நம்மையும் ஏழையாக ஆக்கிவிட்டது. அதனால் நாம் இப்போது இந்த பூதங்களை உள்நோக்கு முகமுள்ளவராக ஆகி வெளியேற்றுகின்றோம். நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் இல்லறத்தில் இருந்து கொண்டே அமைதியாக இருக்கின்றோம். அமைதிக்கடல் ஒரு தந்தை மட்டுமே. அனைத்திலும் பெரிய வியாதி காமமாகும். இரண்டாவது கோபமாகும். நாம் இப்போது இதை யுக்தியுடன் விரட்டுகின்றோம். நாம் ஒரு தடவை விரட்டி விடுவதால் பிறகு அரை கல்பத்திற்கு இந்த பூதம் இருக்காது. தந்தை நமக்கு நினைவு யாத்திரை கற்றுத்தருகின்றார்.
அமைதிக்கடலாக இருப்பவர் பரமாத்மா ஒருவரே. நிச்சயம் ஆஸ்தியும் அவர்தான் தருகின்றார். நாம் தந்தையை நினைவு செய்யும் பொழுது அமைதி ஏற்படுகின்றது. மேலும் பல பிறவிகளுக்கான பாவக்கர்மங்கள் விநாசமாகி விடுகின்றது. தந்தை நமக்கு சொல்கின்றார், மன்மனா பவ என்று. தந்தை வந்து இப்போது நமக்குள் இருக்கக்கூடிய பூதங்களை விரட்டுகின்றார். பூதங்களை வெளியேற்றுவதற்காகத்தான் தந்தை வருகின்றார். இதை வேறு எந்த மனிதனாலும் வெளியேற்ற முடியாது. இப்போது நமக்கு இந்த கல்வியால் எவ்வளவு செல்வம் கிடைக்கின்றது. இது அழியாத படிப்பு, அழியாத தந்தை கற்றுத்தருகின்றார். நமக்கு வழிகாட்டி கிடைப்பது முக்தி, ஜீவன் முக்திக்காக. தந்தை இந்த பழைய உலகத்தின் மீது நமக்கு வெறுப்பு ஏற்படுமாறு செய்கின்றார். நாம் தந்தையை அறிந்திருப்பதால் ஆஸ்திகர்களாக ஆகின்றோம். நம்முடையது ஆன்மீக பலம். நாம் ராவணனின் மீது வெற்றி கொள்கின்றோம். இதன் மூலம் நாம் உலகத்திற்கு எஜமானார் ஆகிவிடுகின்றோம். நம்மை யாருமே வெற்றி கொள்ள முடியாது. மேலும் அரை கல்பத்திற்கு யாராலும் அபகரிக்க முடியாது.
ஆதலால் நாம் தந்தையை மிகவும் அன்போடு நினைவு செய்கின்றோம். மேலும் சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்றோம். இப்போது நமக்குள் எந்த ஒரு பூதம் இல்லைதானே என்று சோதனை செய்து பார்க்கின்றோம். நமக்கு ஞான ரத்தினங்கள் கிடைக்கின்றன. ரத்தினங்களாக மாறுவதற்காக நம்முடைய குறிக்கோள் மிக உயர்ந்ததாகும். நம்முடைய புத்தியில் முழு நாடகத்தின் சக்கரமும் சுற்றி கொண்டிருக்கின்றது. நாம் எத்தனை தடவை தேவதையாக ஆகியிருக்கிறோம் என்பதை கணக்கு சொல்ல முடியாது. நாம் சாந்தியில் இருப்போமானால் ஒருபோதும் கோபம் வர முடியாது. தந்தை என்ன போதனை தருகின்றாரோ அதை நாம் நடைமுறைப்படுத்துகின்றோம். நாம் தைரியத்தின் ஒரு அடி எடுத்து வைக்கும்போது பல அடிகளுக்கான உதவி கிடைக்கின்றது. நாம் ஈஸ்வரிய சட்டத்தை புரிந்து கொண்டு அலட்சியத்தின் லீலைகளை அழித்து விடும் பொழுது நமக்கு முதல் டிவிஷனுக்கான அதிகாரம் கிடைத்து விடுகின்றது. தன்னைத்தான் கேட்டுக்கொள்கின்றோம், எனக்குள் எந்த ஒரு பூதமும் இல்லையே, கண்கள் குற்றமுள்ளதாக இல்லையே, சப்தமாக பேசுகின்ற அல்லது அசாந்தியை பரப்புகின்ற பழக்கம் இல்லையே, பேராசை மோகத்தின் விகாரங்கள் தொந்தரவு செய்யாமல் இருக்கின்றனவா என்று சோதனை செய்கின்றோம். எந்த ஒரு தேகதாரியிடமும் நம்முடைய மனம் ஈடுபடாமல் இருக்கின்றது.
தேகத்துடன் கூட அனைத்தையும் மறந்து நினைவு யாத்திரை மூலம் நமக்குள் ஆன்மீக பலத்தை நிரப்புகின்றோம். ஒருமுறை நாம் பூதங்களை விரட்டிவிட்டு அரை கல்பத்திற்கு விடுதலை பெறுகின்றோம். ஈஸ்வரிய சட்டத்தை புரிந்து கொண்டு விதியின் மூலம் வெற்றியை பலனாக அடையக்கூடிய முதல் டிவிஷனுக்கு அதிகாரி ஆத்மா நாம். சங்கல்பம் என்ற பொக்கிஷத்தில் சிக்கனத்தின் அவதாரமாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.